நண்பர்கள் அனைவரையும் ஜெகதீஷ் ஆடியோ புக் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். குற்றப்பரம்பரை பாகம் 38. இன்ஸ்பெக்டர் பகதூருக்கு முன்னால் கொம்பூதி பற்றிய எல்லா விவரங்களையும் வெள்ளைக்கார சார்ஜன் விரித்து வைத்தான். துரையவர்களே, கொம்பூதிக்காரர்கள் செய்த கொலை, கொள்ளை, களவுகளுக்கு அளவே இல்லை. போலீஸை மதிப்பதில்லை. சட்டங்களுக்கு கட்டுப்பட மறுக்கிறார்கள். அவர்களின் பெயரை கேட்டாலே இந்த பகுதி மக்கள் பதறுகிறார்கள். சார்ஜென்ட் கொட்டிய அத்தனை தகவல்களையும் புறங்கையால் தள்ளிவிட்டார் பகதூர். அவர்கள் கொலை செய்யட்டும், கொள்ளை அடிக்கட்டும், அவற்றையெல்லாம் நாம் தடுத்திட முடியும். ஆனால் சட்டத்தை மீறி தனி ராஜ்யம் நடத்துகிறார்களே, அதுதான் நமக்கு ஆபத்தாக முடியும். அவர்கள் திருடர்களாக இருக்கட்டும், வீரர்களாக இருக்கக்கூடாது. கொம்பூதிக்காரர்களோடு யாரையும் சேரவிடக்கூடாது. கொம்பூதிக்கு செல்லும் பாதையை அகலப்படுத்த உடனடியாக ஏற்பாடு செய்யுங்கள். அப்புறம் என்ன நடக்கிறது என்று வேடிக்கை பாருங்கள். போலீஸ்கள் எல்லோருக்கும் சந்தோஷமாக இருந்தது. கொம்பூதியை ஒரு வழி பண்ணாமல் விடமாட்டார் இந்த பகதூர். துப்பாக்கிகளை துடைக்க ஆரம்பித்தார்கள். வில்லாயுதத்தின் ஆசை கனவுகளில் வஜ்ராயணி எட்டாத தொலைவில் நின்றாள். ஓடைக்கரையில் தன்னையும் சிட்டுவையும் அந்த மான் கோலத்தில் பார்த்த மான் ஓடிப்போய் வஜ்ராயினியிடம் சொல்லியிருக்கும். அழுந்த வீசும் தென்றலுக்கே கண்ணீர் விடும் அந்த பூவை மான் சேதி புயலாக தாக்கியிருக்கும். இனி வஜ்ராயணியை என்ன சொல்லியும் சமாதானப்படுத்த முடியாது. சம்மங்கி ஆற்றங்கரை பக்கமே போகக்கூடாது. வில்லாயுதத்தின் தோளில் கழுகு அமர்ந்திருக்க குதிரை தன் போக்கில் போய்க் கொண்டிருந்தது. மடியில் பச்சக்கறி நிரம்பிய பெட்டி இருந்தது. கழுகுக்கு தன் கையால் இரை வீசி வெகு நாட்கள் ஆகிவிட்டன. கரியை எடுத்து வீசக்கூட மதியற்று அமர்ந்திருந்தான் வில்லாயுதத்தின் மனசறிந்து. குதிரை மெதுவாக ஓடவும் நடக்கவுமாக காட்டுப்பாதையில் போனது. அசார் தினார் என்னிடம் சொன்னதெல்லாம் உண்மையா? பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் வைரங்களுக்கு நரபலியிடத்தான் வஜ்ராயணியை வளர்க்கிறார்களா? வைரக்கதை மெய்யா பொய்யா? மெய் என்றால் வைரங்கள் எங்கே இருக்கின்றன? நாகமுனி தேடி அலையும் அந்த வனங்களில் தானா? வைரங்கள் கண்ணில் பட்டதும் நரபலிக்கு நாள் குறிப்பானே. நரபலி இடாமல் வைரங்களை பெற முடியாதா? இனி அவள் நமக்கு இல்லை, வேண்டாம். ஆனால் சாகக்கூடாது. வஜ்ராயணியை சுற்றியே நினைவுகள் ஓடிக்கொண்டிருந்தன. மனதளவில் நினைக்கக்கூட தகுதியற்றவனாக தன் மீதே அருவருப்பு மேலோங்கியது. குதிரையின் அடிவயிற்றில் தட்டிவிட்டான். பெட்டியிலிருந்து பச்சைக்கரியை எடுத்து மேலே வீசி எறிந்தான். கவ்வி பிடிக்க அகன்ற சிறகு விரித்து கழுகு பறந்து போனது. கவன்கல்லால் குறிபார்த்தான். கரியை கவ்வப்போகும் நேரம் குறிபிசகாமல் அடித்தான். கல்பட்டு வெகு உயரத்துக்கு பறந்தது. மீண்டும் கரித்துண்டு இறங்கி வரும்போது இன்னொரு கல்லால் குறிவைத்து அடித்து மேலே போக வைத்தான். கழுகோடு விளையாடும் கரியாட்டம் வஜ்ராயணியின் நினைவுகளை கொஞ்சம் தள்ளி வைத்தது. ஹசார் தினாரையும் நாகமுனியையும் தவிர மூன்றாம் மனிதனை பார்த்தறியாமல் வளர்ந்தவள் வஜ்ராயணி. வில்லாயுதத்தை பார்த்ததும் பற்றி கொண்டதே. வளர்ப்பு ரகசியத்தை சொல்ல ஹசார் தினார் இன்னும் மறுக்கிறான். என்னை என்ன செய்ய காத்திருக்கிறார்கள்? மீட்டுச் செல்வான் என நம்பியவன் தலை குப்புற தள்ளிவிட்டு விட்டானே. மலையோடும் நதியோடும் பூக்களோடும் மானோடும் சந்தோஷமாகத்தான் இருந்தேன். இடையில் ஏன் வந்தான்? எது சுகம், எது துக்கம்? மான் கண்டு வந்த சேதி சொன்னதே. அவனை யாரோ பகிர்ந்து கொள்ளும் நிலையில் இருந்தாளாமே. அவள் யார்? அந்த ஏமாற்றுக்காரனை இனி பார்க்க கூடாது. அசையாமல் படுத்திருந்தாள். மூச்சு மட்டும் ஓடிக்கொண்டிருந்தது. கண்ணை மூடியது. கனவில் வந்து தொலைப்பான் என்றே உறங்காமல் கிடந்தாள். ஆனாலும் சுழற்றியது. அசார் தினாருக்கு வஜ்ராயணியின் மேல் கோபம். பிடிவாதக்காரியாக இருக்கிறாள். களங்கமற்ற அழகிகள் எல்லாம் பிடிவாதக்காரிகளாகத்தான் இருக்கிறார்கள். அதிலும் இந்த பேரழகிக்கு கேட்கவா வேண்டும்? வஜ்ராயணி கால்மாட்டிலே உட்கார்ந்திருந்தான். பாதத்தை தொடக்கூட பதறி போயிருந்தான். தொட்டால் சுருளுகிறாள். அவரவருக்கான விதியை யார் அழிக்க முடியும்? நரபலிக்கென்றே பிறந்திருக்கிறாள். அந்த மரண வலையை அறுத்தெறிய எந்த சக்தியாலும் முடியாது என்பதில் நாகமுனியை விட அசார்தினார் தெளிவோடு இருந்தான். வில்லாயுதத்தை பார்த்ததிலிருந்து வஜ்ராயணியின் பருவப்பாடுகளை காண அசார்தினாருக்கு சகிக்கவில்லை. அவய கிளர்ச்சிக்கு வடிகால் தேடும் இளங்கன்னியின் பாவத்தில் தான் விழுந்து விட்டதாக குமைந்து கொண்டே இருந்தான். எவ்வளவு சீக்கிரம் நாகமுனி வைரங்களை கண்டறிந்து நரபலிக்கு நாள் குறிக்கிறானோ அந்த நிமிடமே தானும் அழிந்து தொலையலாம். நாகமுனிக்கு கொடுத்த வாக்குக்காக இந்த பழியை சுமக்க வேண்டியுள்ளது. வஜ்ராயணி கனவுகளோடு உறங்கி போயிருந்தாள். துரத்தி வரும் வஜ்ராயணியின் முகத்தில் விழிக்க வெட்கப்பட்டு வில்லாயுதம் காடுகளுக்குள் ஓடிக்கொண்டிருந்தான். வானுயர்ந்த மரங்கள் நிறைந்த காடு, சருகுகள் நொறுங்க திசைகளற்று ஓடினான். பார்வையை விட்டு தவறவிடாமல் வஜ்ராயணி துரத்தி போனாள். ஆடைகளற்ற மேனிகளில் சூரிய ஒளி சுடர் எழுப்பிக் கொண்டிருந்தது. அந்த பெருவனத்துக்குள் இருந்த அத்தனையும் மௌனம் காத்தன. கால்களின் சருகு மிதி சத்தம் வனம் முழுக்க நிறைந்திருந்தது. வில்லாயுதத்தின் கால்கள் தளர்ந்தன. ஓட ஓட வஜ்ராயணியின் கால்களுக்கு பலம் கூடியது. தொடுதூரத்துக்கு நெருங்கிவிட்ட வெற்றுடம்புகள் சூரிய குளியலாடி பொங்கின. காலோரம் அசார்தினார் மிதிபடவும் வஜ்ராயணி விழித்து கொண்டாள். இன்ஸ்பெக்டர் பகதூரின் பேச்சு பெருநாளி முக்கியஸ்தர்களுக்கு பிடித்து போனது. நான் கொம்பூதிக்காரர்களை திருத்த வரவில்லை, அழிக்க வந்திருக்கிறேன் என்றது மிகவும் பிடித்திருந்தது. போலீஸை எதிர்க்கிறவன் எவனாக இருந்தாலும் உயிரோடு விடமாட்டேன். போலீஸை எதிர்ப்பது அரசாங்கத்தை எதிர்க்கிற காரியம். பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்க்கிறவனை வேட்டையாடுறதுதான் என் வேலை. அதுவும் கொம்பூதிக்காரன் மாதிரி தைரியசாலிகள் மீது நாங்கள் கூடுதல் எச்சரிக்கையாக இருப்போம். நீங்கள் ஒத்துழைக்கணும். சுப்பையாவுக்கும் ஏகாம்பரத்துக்கும் பூரண திருப்தி. என்ன செய்யணும் எசமான் சொல்லுங்க. கொம்பூதிக்கு பாதை வெட்ட 50 பேர் வேணும். 50 என்ன எசமான், 100 பேர் வர்றோம். சுப்பையாவுக்கு பகதூரோடு ஒட்டி கொள்ள ஆசை. பகதூருக்கும் சுப்பையாவை இனங்கண்டு கொண்டு தோளில் கை போட்டார். ஏகாம்பரமும் தன் தோளை பகதூருக்கு இசைவாக கொடுத்து, மாறிப்போன விக்டர் துரை சரியில்லை எசமான் என்றதும் பகதூர் இன்னொரு கையை ஏகாம்பரத்தின் தோள் மேல் போட்டார். கொம்பூதி முள்பாதை அம்பாரம் அம்பாரமாக வெட்டுப்பட்டது. சுப்பையாவும் ஏகாம்பரமும் பெருநாளி ஆட்களை திரட்டி கொண்டு போய் விட்டிருந்தார்கள். பெரும்பச்சேரி ஆட்கள் வரவில்லை. விசக்குட்டை எவ்வளவோ சொல்லி பார்த்தான். கொம்பூதியை காட்டிக் கொடுக்க முடியாதுடா, ஒரே வரியில் பதில் சொன்னார்கள். இந்த தகவலோடு விசக்குட்டை இன்ஸ்பெக்டர் பகதூரிடம் ஓடினான். பகதூருக்கு உரைத்ததையே ஏகாம்பரமும் சுப்பையாவும் எடுத்து கொடுத்தார்கள். எசமான், கொம்பூதிக்கும் பெரும்பச்சேரிக்கும் இடையில் நீங்க கோடு கிழிக்கலேன்னா உங்க நினைப்பு ஈடேறாது. இன்ஸ்பெக்டர் பகதூர் சார்ஜெண்டை அழைத்தார். போலீஸ் நடவடிக்கையை வேடிக்கை பார்க்க கூடிய சனங்களை எல்லாம் அரிவாளும் கையுமாக முள்ளுக்காட்டில் இறக்கிவிட்டார்கள். புலவர் கார்மேக ஆசாரியோடு சேர்ந்து சில பேருக்கு வெளியே சொல்ல முடியாத வேதனை. புதுசா வந்திருக்கிற போலீஸ் அதிகாரி கொம்பூதியை குறிவச்சு நெருங்கி போறது அச்சத்தை கொடுத்தது. பச்சமுத்து யாருக்கும் தெரியாமல் வேறொரு தடம் பிடித்து கொம்பூதி நோக்கி ஓடி வந்து கொண்டிருந்தான். குதிரையில் அமர்ந்தபடி வில்லாயுதம் கழுகுடன் காடுகளுக்குள் விளையாடித் திரிந்தான். அடுக்கடுக்கான மலைகளை தாண்டி வெகு தூரம் கடந்து விட்டான். உச்சிக்கு மேலே கழுகு அவனுக்கு இணையாக பறந்து வந்தது. கவன்கள் அடிபட்ட பச்சைக்கறி கழுகின் வாயில் சிக்காமல் ஒரு பெரும் பள்ளத்தாக்கில் இறங்கி போய்க் கொண்டிருந்தது. கழுகு விடாமல் பறந்து போனது. கண்கொண்டு பார்க்க முடியாத பள்ளத்தாக்கு. வில்லாயுதத்தின் கண்களை விட்டு கழுகும் கரியும் மறைந்து போயின. குதிரையை நிறுத்திய வில்லாயுதம் கழுகு தலைகீழாக பறந்து போன திசையையே பார்த்து கொண்டிருந்தான். மூச்சிறைக்க கொம்பூதிக்குள் ஓடி வந்த பச்சமுத்து வேயண்ணாவின் வீட்டு வாசலில் நின்றான். ஐயா, கொம்பூதியை குறிவச்சு போலீஸ்காரன் பாதை வெட்டி வர்றான். பாதையா? எதுக்காம்? புதுசா வருகிற போலீஸ் அதிகாரியோட பேச்சுவார்த்தை சரியில்லை. பெரிய திட்டத்தோட வர்ற மாதிரி தெரியுது. நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் ஐயா. வேயண்ணா தன் வீட்டு வாசலில் நின்றபடி, டேய் கீரை சட்டி, ஊரு ஆளுகளை மந்தையிலே கூடச் சொல்லு என்றவர், பச்சமுத்து நீ போ, நான் பார்க்கிறேன். வீட்டுக்குள் நுழைந்தார். பச்சை கரியை கவ்வ பள்ளத்தாக்குக்குள் பறந்து போன கழுகு மெல்ல சிறகு விரித்து மேலேறி வந்து குதிரையோடு காத்திருந்த வில்லாயுதம் கழுகை பார்த்தான். கழுகு தூக்கி வரும் கரியிலிருந்து கண்ணை பறிக்கும் ஒளி அடித்தது. பள்ளத்தாக்கில் விழுந்த பச்சைக்கரி முழுக்க வைரங்களும் வைடூரியங்களும் ஒட்டியிருந்தன. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் எங்க சேனலுக்கு தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.